Director cum actor Mysskin அவர்கள் சமீபத்தில் ஒரு சொன்ன விஷயம் எல்லா ரசிகர்களையும் யோசிக்க வைக்குது. ச்சே, இவங்க எல்லாருமே வந்து இவ்வளோ கஷ்டத்தை கிராஸ் பண்ணி தான் வந்திருக்காங்கல்ல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணவும் வைக்குது. அதாவது அவர் என்ன சொன்னாங்கன்னா, அவருடைய குழந்தைக்கு பால் வாங்க கூட அவர்கிட்ட காசு இல்லாத ஒரு சுச்சுவேஷன்லாம் இருந்துச்சாம். வாழ்க்கையில் ரொம்ப தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு பால் வாங்க கூட என்கிட்ட காசு கிடையாது. ஒரு நாள் நைட்டு என் மனைவி என்னை எழுப்புறா. பார்த்தா குழந்தைக்கு சரியான ஜுரம். ஹாஸ்பிட்டலில் போகலாம் அப்படின்னு வந்து பார்த்தா கையில் 75 பைசா தான் இருக்குது. அந்த டைமில் அக்கம் பக்கம் இருக்கிற வீட்டில் அம்மா குழந்தைய ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போகணும், காசு சுத்தமாக இல்லை, 5 ரூபா கிடைக்குமா அப்படின்னு வந்து கேட்டு 5 வீட்டில் சேர்த்து வாங்கி 25 ரூபாயை வாங்கி ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். டாக்டர் என்னுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு 10 ரூபா போதும் அப்படின்னு வந்து சொன்னார். அந்த தெய்வங்கள் எல்லாம் எனக்கு 5 ரூபா கொடுத்தாங்க. அதனால தான் எனக்கு ஹாஸ்பிட்டல் போக தோணுச்சு. ஆனால் அந்த டாக்டர், அந்த மகாதேவனே வந்து 10 ரூபா போதும் அப்படின்ற மாதிரி என்னுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு மீதி 15 ரூபாயை என்கிட்ட திருப்பி கொடுத்தாரு. வாழ்க்கையை நான் அன்னைக்கு கற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இது நிறைய பேருடைய வாழ்க்கையில் நம்ம வந்து ஒன்றி போகும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.